நான் வந்து ஒரு ஷார்ட்ஸ் வந்து போட்டிருந்தேன், வீடியோ பார்த்தா சோப்பு ஃப்ரீ அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வீடியோக்கு கீழே நிறையா பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அவங்க எல்லாருக்கும் முதல்ல ரொம்ப நன்றி. அது வந்து பொய்யெல்லாம் கிடையாதுங்க, உண்மைதான். அதுக்காக தான் நான் இந்த லாங் வீடியோவே ஃபஸ்ட்டு போடுறேன். வீடியோ பார்த்துட்டு கீழே மட்டும்தான் நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்களே தவிர வாட்ஸ்அப் வந்து யா நிறைய பேர் வந்து பண்ண கிடையாது. நானுமே வந்து வீடியோக்கு கீழே வந்து கமெண்ட் பண்ணியிருந்தேன். வீடியோ பார்த்துட்டு நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் கமெண்ட் பண்ண சாரி வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள், அப்போ தான் வந்து எனக்கு தெரியும், அட்ரஸ் தெரியணும், ஃபோன் நம்பர் தெரியணும் இல்லையா? ஸோ நம்ம கமெண்ட் மட்டும் பண்ணால் போதும், அது நமக்கு தெரியாது. அதனால் நீங்கள் வந்து வாட்ஸ்அப் வாங்கன்னு சொல்லிட்டு நானே கமெண்ட் கீழே கொடுத்துருந்தேன். அப்படி இருந்தும் நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப் பண்ணலை, வீடியோ பார்த்துட்டு அப்படியே கீழே மட்டும் கமெண்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜும் சில பேர் வந்து பாதி பேர் பண்ணலை, பாதி பேர் பண்ணியிருந்தாங்க. அவங்க எல்லாருக்குமே வந்து நம்ம சோப்பு தாங்க பேக் பண்ணிகிட்ருக்கோம். நீங்களே பாருங்கள், உருளைக்கிழங்கு ரெட் ஒயின் ரெண்டுமே வந்து நான் குட்டி குட்டி சோப்பு வந்து ரெடி பண்ணேன். இது வந்து இருபத்தஞ்சி கிராம் இருக்கும். நான் சாம்பிள் சோப்னால் வந்து குட்டியாக ஹார்ட் ஷேப்பில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சோப்லாம் கொடுக்கவே இல்லைங்க. நான் நல்லா ஒர்த்தான சோப்பு தான் கொடுக்குறேன். ஏன்னா ஃப்ரீன்னு ஒன்று இவங்க எப்படி கொடுப்பாங்க, ரொம்ப சின்னதாக இருக்குமோ அப்படிலாம் வந்து யோசிக்கவே நீங்கள் வேண்டாம். நான் வந்து நல்லா பெரிய சோப்பு தான் யூஸ் பண்ணி பார்க்கணும், உங்களுக்கு நல்லா ரி ரில ரிசல்ட் வந்து தெரியணும் இல்லையா, அதுக்காக தான் கொடுத்துட்ருக்கேன். இந்த மோல்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் வந்து நூறு கிராம் வாங்குறவங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்ருக்கேன் மோல்டு. உங்களுக்கு நூறு கிராம் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மோல்டு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அந்த மோல்டுல நான் செஞ்சு கொடுத்துருவேன். அதுக்காக தான் என்கிட்ட எத்தனை மோல்டு இருக்குன்னு கூட நான் இந்த வீடியோஸில் காட்டிகிட்ருக்கேன். தேவைப்படுறவங்க சொல்லுங்கள். எல்லா வெரைட்டி சோப்புமே நான் செஞ்சிட்ருக்கேங்க. குழந்தையிலேருந்து பெரியவங்க வரையும் எல்லா சோப்புமே வந்து நான் செஞ்சிட்ருக்கேன். முக்கியமாக வந்து நான் ஃப்ரீயாக கொடுக்குறேன் அப்படின்றதால குவாலிட்டி இல்லாமலாம் கொடுக்கவே மாட்டேங்க. நல்லா குவாலிட்டியாக தான் செஞ்சிட்ருக்கேன். ஃப்ரீயாக கொடுக்கறது மட்டும் கிடையாது, நான் சோப்புமே வந்து நல்ல குவாலிட்டியாக செஞ்சு கொடுத்துட்ருக்கேன். சோப் பேஸாக இருக்கட்டும், நான் வாங்குகிற சோப் பேஸு, ஃப்ராக்ரன்ஸ் ஆயில், பிரைட்னஸ்க்கு என்ன என்ன போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையும் தேடி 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 நான் செஞ்சு பார்த்துட்டு நல்லா இருந்ததுக்கப்புறம் தான் நான் வந்து சேலுக்கே கொண்டு வந்தேன். அதனால் பயப்படாமல் வந்து தாராளமாக நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணலாம். என்னோடய ஃபேஸ் பேக்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் ஒரு டைம் ஒரு டைம் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டினியூஸாக நீங்கள் அந்த ஃபேஸ் பேக்கை விடவே மாட்டீங்க. குளியல் பொடி நான் வந்து ஃபேஸ் பேக் மட்டும் ஃப்ரீயாக, சோப்பு மட்டும் ஃப்ரீயாக கொடுக்கல. சோப்பு அது கூடவே பார்த்தீங்கன்னா ஃபேஸ் பேக்கு, குளியல் பொடி ரெண்டுமே சேர்த்து தாங்க ஃப்ரீயாக கொடுக்குறேன். சோப் மட்டும் நான் அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஸோ நான் என்ன கொடுக்குறேன்றது வீடியோவில் தெரியணும் இல்லையா, அதுக்கு நிறைய பேருக்கு போய் சேரணும் இல்லையா, அதுக்காக தான் நான் வந்து வீடியோவாகவே லாங் வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டேன். இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு லைக் கொடுக்குறீங்களோ உங்களை மாதிரி நிறையா பேருக்கு இந்த சோப் வந்து ஃப்ரீயாக கிடைக்கிறது வந்து நிறைய பேருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும். நிறைய பேர் இதை வாங்கியும் யூஸ் பண்ணுவாங்க.
நான் எதனால் சோப் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறேன் அப்படின்ற ஒரு காரணத்தையும் தெரிஞ்சுக்கோங்க. நான் வந்து எதனால் கொடுக்குறேன் அப்படின்னா, என்னோடய சோப் வந்து நல்லா குவாலிட்டியாக பண்ணி கொடுக்குறேன், நல்லா வந்து ரிசல்ட் இருக்குது. இது வந்து நிறைய பேருக்கு ரீச் ஆகணும். என்னோடய குளியல் பொடி, face pack, hair pack, hair oil இது எல்லாமே வந்து நான் நல்லா பெஸ்ட்டான குவாலிட்டியில் பண்ணி கொடுக்குறேன். இது நிறைய பேருக்கு ரீச் ஆகணும் அப்படின்ற ஒரே ஒரு காரணம் மட்டும்தாங்க. இப்போ நீங்கள் ஃப்ரீயாக சாம்பிள் வாங்கி யூஸ் பண்ணி பார்க்கும் போது உங்களுக்கு அது பிடிச்சிருந்தது அப்படின்னா திரும்ப நீங்கள் ஆர்டர் போடுவீங்க இல்லையா, அதுக்காக தான். இப்போ நான் காட்டிகிட்டு இருக்கிறது மேஜிக் ஃபேஸ் பேக்குங்க. மேஜிக் மாதிரி உங்கள் ஃபேஸில் வேலை செய்யும். ஸ்கின் டோனை நல்லாவே மாற்றும். பிளாக்காக இருக்கிறதுலாம் ஸ்கின் நல்லா கலர் ஆகும். அதுக்கப்புறம் இந்த பிளாக் மார்க்ஸ் போகும். ஆயில் ஸ்கின்னுக்கு சூப்பராக இருக்கும். ட்ரை ஸ்கின், ஆயில் ஸ்கின் எல்லா ஸ்கின்காரங்களுமே இந்த ஃபேஸ் பேக்கை யூஸ் பண்ணலாங்க. ரொம்ப ரொம்ப ரிசல்ட் நல்லா இருக்குது. நிறைய பேர் ரிலீவ் கொடுத்துருக்காங்க. வீட்டில் இருக்க பெண்கள் ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உடனே அந்த டைமே ஆரம்பிச்சிருங்க. ஏன் அப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம விட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நமக்கு தள்ளிக்கிட்டே போக ஆரம்பிச்சிடும். இன்னைக்கு நாளைக்குன்ட்டு நம்மளோட சோம்பேறித்தனம் வேறு கூட சேர்ந்துடும். ஸோ அதனால் நம்ம பண்ண முடியாது. ஸ்டார்ட் பண்ணணும், ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா அந்த டைம் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, கம்மியாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம அதிகமாக போட்டுட்டோம் அப்படின்னா அது சேல் ஆகலை அப்படின்னா நம்ம அதை பார்த்து பார்த்து பார்த்தே நம்ம மனசு வந்து ரொம்ப நொந்து போயிடும். அடுத்த கட்டத்துக்கு நம்ம நகர மாட்டோம். அதனால் நீங்கள் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணி சேல் பண்ண ஆரம்பிங்க. சேல் ஆச்சு அப்படின்னா அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். நான்லாம் வந்து ஃபஸ்ட்டு அப்படி தாங்க பண்ணேன். இப்போ நல்லாவே எனக்கு பிக்கப் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. ஃபேஸ் பேக்லாம் வாங்கினவங்க நான் வந்து ஃப்ரீயாக தான் இந்த மாதிரி தான் சாம்பிள் வந்து கொஞ்சம் கொடுப்பேன். இப்போ என்கிட்ட சோப்பு வாங்குறாங்கன்னா சாம்பிளுக்கு வந்து ஃபேஸ் பேக் ஃப்ரீயாக கொடுப்பேன். யூஸ் பண்ணி பார்த்துட்டு அவங்க கால் கிலோவாக ஆர்டர் போடுவாங்க. ஸோ அப்போ வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்த மாதிரி தான் நான் இப்போவும் வந்து சாம்பிள்ஸ் வந்து ஃப்ரீயாக எல்லாருக்குமே கொடுத்துட்ருக்கேன். நான் வீட்டிலேருந்து பிஸ்னஸ் பண்ணணும், என்ன பண்ணணும் அப்படின்னு தெரியல அப்படின்னா இந்த இந்த நான் பண்ணுறேன் இல்லையா, hair pack, face pack, soap, இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் நீங்கள் வாங்கி கூட சேல் பண்ணலாம். என்கிட்டே கூட வாங்குங்களுக்கு வாங்கிக்கலாம். நான் ரீசேலிங் வந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் நம்பர் இருக்குது, காண்டாக்ட் பண்ணி என்கிட்ட கேளுங்க. நான் வந்து உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறேன். என்னோடய பொருளெல்லாம் பார்த்தீங்கன்னா குவாலிட்டி மட்டும் நான் குறைக்கவே மாட்டேங்க. இப்போ பாதாம்லாம் வந்து இந்த ஃபேஸ் பேக்கில் எக்கச்சக்கமாக நான் போட்டிருப்பேன். அது நூறு கிராமே நூற்றி பத்து, நூறு அந்த மாதிரி வருது. ஆனால் நான் அதை வந்து கேர் பண்ணவே மாட்டேன். நான் அதை வந்து போட்டுருவேன். ஏன்னா குவாலிட்டி வைஸில் நம்ம குறைக்கவே கூடாது. குவாலிட்டியை நம்ம எந்த அளவுக்கு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நம்ம பிஸ்னஸும் டெவலப் ஆகும். நம்மளை நம்பி வாங்குவாங்க. இவங்கள்ட்ட வாங்கினோம், இந்த இது வந்து ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாங்குவாங்க. ஸோ நான் வந்து குவாலிட்டியாக கொடுத்துருவேன். என்கிட்ட வாங்குற கஸ்டமர்ட்டையும் நான் சொல்லிவிடுவேன், குவாலிட்டியாக இருக்கவங்க நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் என்கிட்ட இப்போ வரைக்கும் நல்லா போயிட்டுருக்கு. நான் அந்த வீடியோ ஷார்ட்ஸ் வீடியோ கூட செவ்வாய்க்கிழமை தாங்க போட்டேன். முருகன் முருகனை நினச்சி நான் வந்து செவ்வாய்க்கிழமை போட்டேன். நல்லா வந்து ரீச் இருந்தது. சூப்பராக நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ அவங்க எல்லாருக்கும் தான் நான் வந்து பேக்கிங் பண்ணிகிட்ருக்கேன். இது உண்மை தான், உண்மை தான், உண்மை தான், உண்மையான வீடியோ தான். சோப் வந்து பேக்கிங் பண்ணுறேன். நான் அடுத்தது கொரியர் கூட நான் அனுப்புகிறத வந்து உங்களுக்கு வந்து வீடியோ சென்ட் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். இந்த வீடியோக்கு கீழேயும் நம்ம வந்து கமெண்ட் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். சோப் வந்து கொடுத்துட்ருக்கேன். இது வந்து மகளிர் தினத்துக்காக நான் வந்து ஒரு ஆஃபராக கொடுத்துட்ருக்கேன். என்னோடய ப்ராடக்ட் எல்லாருக்குமே ரீச் ஆகட்டும் அப்படின்றதுக்காக நான் கொடுத்துட்ருக்கேன். இந்த ஆஃபருமே வந்து எவ்வளோ நாளைக்கு இருக்கும்னு எனக்குமே உண்மையிலே தெரியல. நிறையா பேர் ஆர்டர் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு கண்டிப்பாக நான் வந்து கொடுப்பேங்க. கொடுக்குற சோப்புமே வந்து குட்டியெல்லாம் உண்மையிலே நீங்களே பாருங்களேன், இருபத்தஞ்சி கிராம். அவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். நான் ஒரு பொருளை கொடுக்குறேன் அப்படின்னா அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். யூஸ் பண்ணி பார்த்துட்டு அதில் ரிசல்ட் வந்து அவங்களுக்கு தெரியணும் அப்படின்றது ஒரே காரணத்துக்காக தான் சோப்புமே நான் வந்து பெருசாக கொடுக்குறேன். ஃபேஸ் பேக்கு, குளியல் பொடி அது எல்லாமே வந்து நான் அவங்க ஒரு ரெண்டு டைம் ஃபேஸ் பேக்லாம் பார்த்தீங்கன்னா மூணு டைம் யூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு தான் நான் வந்து கொடுத்துட்ருக்கேன். ஃபேஸ் பேக்கும் சரி, இதுவும் சரி, குளியல் பொடியும் சரி. ஹேர் பேக்கு என்னால் கொடுக்க முடியாது சாம்பிள். ஏன் அப்படின்னா ஹேர் பேக் வந்து நம்ம ஒரு ஒரு ஐம்பது கிராமாவது நம்ம ஹேரில் வந்து அப்ளை பண்ணி வச்சுருக்கணும் ஒரு டைமுக்காவது. ஸோ அதை வந்து நான் ஃப்ரீயாக கொடுக்க முடியாது. என்னால் முடிஞ்சதுக்கு என்னோடய ப்ராடக்ட் நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக நான் இதெல்லாம் மட்டும் ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கேங்க. பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன் லேடிஸ்க்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. உங்களால் பண்ண முடியல, இந்த பொருளெல்லாம் என்னால் வீட்டில் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் என்கிட்ட ஆர்டர் கொடுங்க, நான் பண்ணி உங்களுக்கு டெலிவரி கொடுத்துருவேன். நீங்கள் அங்கே உங்கள் பக்கத்தில் இருக்கவங்க, தெரிஞ்சவங்க அந்த மாதிரி நீங்கள் வந்து சேல் பண்ண ஆரம்பிக்கலாம். குவாலிட்டி நல்லா இருக்கிறதால கண்டிப்பாக பொருள் உங்கள்கிட்ட ரிட்டர்ன் வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம குவாலிட்டியாக கொடுத்தோம் அப்படின்னா தான் திரும்ப திரும்ப கஸ்டமர் நம்மக்கிட்ட வருவாங்க. குவாலிட்டியில் நம்ம வந்து கம்மி பண்ணிவிட்டு ப்ராடக்ட்டை வந்து ஃபஸ்ட்டு ஒன்ஸ் நம்ம போனால் போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்மள்ட்ட கஸ்டமரும் திரும்ப வர மாட்டாங்க, பொருளுமே நம்மள்ட்ட வேஸ்ட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த தப்பை மட்டும் தயவுசெய்து பண்ணவே பண்ணாதீங்க. குவாலிட்டியாக கொடுங்க, உங்கள்கிட்ட எல்லாருமே வந்து வாங்குவாங்க. இந்த டைமில் நான் முருகனுக்கு தான் வந்து நன்றி சொல்லணும். ஏன்னா அவர் தான் அந்த வீடியோ வந்து நல்லா ரீச் பண்ண கொடுத்தது. பாருங்க, நான் அந்த சோப் தான் சாம்பிள் சோப் யாரெல்லாம் வந்து ஆர்டர் கேட்டாங்களோ அவங்களுக்காக தான் கொடுத்துட்ருக்கேன். நம்மக்கிட்ட அது மட்டும் இல்லைங்க, இது பாருங்கள், ஹேர் பேக்கு, ஃபேஸ் பேக்கு, குளியல் பொடி, ஷாம்பு, ஹேர் ஆயில் எல்லாமே இருக்குது. நான் அடுத்தடுத்த வீடியோவில் காட்டுறேன் என்னெல்லாம் பண்ணுறேன், எப்படி பண்ணுறேன் அப்படின்றத. பிஸ்னஸ் பண்ணுற உமன்ஸ்லாம் நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தயவுசெய்து எடுத்த உடனே எம் ரேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணாதீங்க.
நீங்கள் பொருள் வாங்குகிற ரேட்டை மட்டும் வச்சு அனுப்பிடாதீங்க, இவ்வளோதான் என்ன இந்த பொருளோட ரேட்டுன்ட்டு. அதுக்கப்புறம் நீங்கள் அரைக்கிற செலவு இருக்குது, கவர் கவர் இருக்குது, லேபிள் லேபிள் இருக்குது, அதுக்கப்புறம் கொரியர் அனுப்புறதுக்கான கவரையுமே நம்ம தான் வாங்கணும். ஸோ அதெல்லாம் பார்த்து வீட்டில் இருக்க பெண்கள் பிஸ்னஸ் பண்ணோம் அப்படின்னா கவனமாக ரேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணுங்கள். நான் பண்ண ஒரு தப்பும் அது இருக்குது. ஸோ அதை வந்து பார்த்து சரி பண்ணிக்கோங்க. பெண்கள் எல்லாருமே கண்டிப்பாக வந்து அடுத்த ஸ்டெப்பை எடுத்து வைங்க. எனக்குமே ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. ஒரு குழந்த ஏழு வயசு, ஒரு குழந்த நாலு வயசு. இப்போ பாப்பா வந்து நான் ஸ்கூல் சேர்க்க போகிறேன்றதால நாலு வருஷத்துக்கு முன்னாடி பண்ண விஷயந்தான் இதெல்லாம். இப்போ நான் திரும்பவும் ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ எல்லாருமே வந்து அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு போங்க. குழந்தைய வச்சுக்கிட்டு நம்மளால் பண்ண முடியாது, தனிமையில் எல்லாரும் இருக்கோன்றதால. இப்போ குழந்த ரெண்டு குழந்தை இருக்குது, அடுத்த குழந்தை இப்போ ஸ்கூல் போக போகுதுன்னா கண்டிப்பாக எல்லாருமே ஸ்டெப்பை வந்து அடுத்த ஸ்டெப்பில் எடுத்து வைங்க. ஆல்ரெடி எனக்கு ஒரு விஷயம் தெரியும் அப்படின்னா அதை கண்டிப்பாக வந்து மூவ் பண்ணுங்க. நமக்கு தெரியுன்றதை வீட்டுக்குள்ளேயே வச்சுட்டு பண்ணாமல் வெளியில் கொண்டுட்டு போங்க. உங்களோட திறமைகளை வெளியில் கொண்டுட்டு போங்க, நல்லா ரீச் கிடைக்கும். செய்யணும்னு நினச்சிட்டா நஷ்டம் வருதோ லாபம் வருதோங்க, என்னை பொறுத்த வரையும் கொஞ்சமாக செஞ்சு பார்த்துக்கணும். உங்களுக்குன்னு செய்யுங்க, உங்களுக்குன்னு செய்கிறத மற்றவங்களுக்கு கொடுத்து பாருங்கள். ரிசல்ட் நல்லா இருக்கா கேட்குறாங்களா, திரும்ப திரும்ப கொஞ்சம் அதிகப்படுத்தி செய்ய ஆரம்பிங்க. நான்லாம் அந்த மாதிரி தாங்க பண்ணேன். இப்போ எனக்கு நல்லாவே ரீச் கிடைக்கிது. ஷார்ட்ஸ் வீடியோ போட்டேன், முருகனை நினச்சி தான் அன்றைக்கி போட்டேன். உண்மையாக சொல்லணும் அப்படின்னா நல்லா அன்னையிலேருந்து நல்ல ரீச் இருக்குங்க. ஸோ நீங்களும் வெளியில் கொண்டுட்டு போங்க. உங்களோட முயற்சி செய்கிற அந்த விஷயத்தை வந்து திறமையை வந்து உள்ளுக்குள்ளேயே வச்சுக்காதீங்க. வெளியில் கொண்டு வந்தீங்க அப்படின்னா தான் நம்மளால் வந்து நமக்கே நம்ம மேலே ஒரு கான்ஃபிடென்ட் வருங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். சோப்பை நானே தெரிஞ்சுக்கிட்டு சேல் பண்ணோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா சோப் மேக்கிங் கிளாஸும் நான் எடுத்துகிட்டு இருக்கேங்க. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தயவுசெய்து ஆனால் யூடியூப் பார்த்து மட்டும் நீங்கள் வந்து சோப்பை சேல் பண்ணாதீங்க. செஞ்சு உங்களோட யூஸ்க்கு வச்சுக்கோங்க. ஆனால் யூடியூப்பை பார்த்து ஒரு வீடியோ பார்த்துட்டு நம்ம செஞ்சு மற்றவங்களுக்கு கொடுக்கலான்ற தப்பை மட்டும் பண்ணாதீங்க. காரணம் என்னென்னா ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு அளவுகளை சொல்லுவாங்க, நமக்கு அது கரெக்டான அளவாக வராது. ஒவ்வொன்று ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம கற்றுக்கிட்டு பண்ணும் போது சேல் தைரியமாக பண்ணலாம், எந்த பிரச்சனையும் வராது. நீங்கள் என்கிட்ட தான் கற்றுக்கணும்னு அவசியம் இல்லைங்க. உங்களுக்கு எங்கே தெரியுதோ, யார் நல்லா நல்லா சொல்லி தருவாங்கன்னு தெரியுதோ அங்கே கூட கற்றுக்கோங்க. ஆனால் கற்றுக்கிட்டு பண்ணிக்கோங்க. கீழே கமெண்ட் வந்து கண்டிப்பாக வந்து எல்லாருமே போடுங்க. நான் வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு இப்போ போக போகிறேன், இல்லை பண்ணிகிட்ருக்கேன், அடுத்த லெவலில் கொண்டுட்டு போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக யாரெல்லாம் வந்து வீடியோக்கு கீழே யாரெல்லாம் வந்து கமெண்ட் பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம். இந்த மகளிர் தினத்துக்கு யாரெல்லாம் அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கிறீங்கன்றத கமெண்ட்டுக்கு கீழே சொல்லுங்கள்.